Subscribe to my channel. Press this bell icon.
வணக்கம். நாங்கள் இளங்கோ டெக்ஸ் ஈரோடு ஈஸ்வரன் கோயில் லைன். இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து குழந்தைங்க பார்ன் பேபிலேருந்து த்ரீ மந்த்ஸ்லேருந்து சிக்ஸ் மந்த்ஸ் வர ட்ரெஸ் வச்சுருக்கோம். இது இல்லாமல் லேடிஸு ஜென்ஸுக்கு இன்னர்வேர் வச்சுருக்கோம். எங்கள்கிட்ட பார்த்தீங்கன்னா லுங்கி, டவல், இன்ஸ்கர்ட்டு, பெட்ஷீட் எல்லாமே நாங்கள் வந்து ஹோல்சேல் பண்ணுறோம்.
மெயினாக ஹோல்சேல் தாங்க.
ஆமாங்கண்ணா.
ஸ்டார்டிங் ரேட்டுங்கக்கா?
ஸ்டார்டிங் ரேட்டு லேடிஸ்க்கு பார்த்தீங்கன்னா இருபது ரூபாங்கண்ணா பேண்டிஸு. இதுவே குழந்தைங்களுக்கு பார்த்தீங்கன்னா பத்து ரூபாயிலேருந்து கிட்ஸு ட்ராயர் வச்சுருக்கோம்.
பரவாயில்ல, பத்து ரூபாயிலே கலெக்ஷன் இருக்குது.
ஆமாங்கண்ணா, பார்ன் பேபிக்கு.
சரிங்க, கொரியர் ஃபெசிலிட்டியில் இருக்குங்களா?
கொரியர் வந்து நீங்கள் எதை எடுத்தீங்கனாலும் ஒரு பாக்ஸ் மினிமம் எடுத்துக்கிட்டாலும் கொரியர் பண்ணுவோங்கண்ணா.
ஓ, இது மாதிரி ஒரு பாக்ஸு
ஆமாங்கண்ணா, ஒரு பாக்ஸ் இல்லை ஒரு கவர் நீங்கள் எடுத்துக்கிட்டாலும் மினிமம் கொரியர் பண்ணுவோங்க.
கவருக்கு எத்தனை பீஸ் வருங்க?
அண்ணா லேடிஸ் தான் இருந்தால் பார்த்தீங்கன்னா பன்னெண்டு பீஸ் வரும், பத்து பீஸ் வரும். ஜென்ஸுக்கு பார்த்தீங்கன்னா பனியன்லாம் ஆறு பீஸ் கவராக வரும். குழந்தைங்களுக்கு பார்த்தீங்கன்னா பத்து பீஸ் இருக்கும். நீங்கள் மினிமம் பத்து பீஸ் வேணாலும் எடுத்துக்கலாம்.
ஓகேங்க, எல்லாம் எல்லாமே ஹோல்சேல் ரேட்டு தான்.
ஆமாங்கண்ணா.
சரிங்க, இப்போ கலெக்ஷன் பார்த்துடலாங்களா?
ஆ பார்க்கலாங்கண்ணா. ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா லேடிஸோட இன்னர் வேர் பேண்டிஸ் காட்டுறோம். இது ஸ்டார்டிங் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இருபது ரூபா. இந்த இடம் பார்த்தீங்கன்னா சிங்கிள் லேயர். இது உங்களுக்கு ஆறு கலர் பன்னெண்டு பீஸ் வரும், கவர் பேக்கெட்டாக வரும். இதுக்கு அடுத்த ரேஞ்ச் பார்த்தீங்க அப்படின்னா இது வந்து பிரிண்ட்டு, இது வந்து இந்த இடம் டபுள் லேயர். இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்டார்டிங் இருபத்தி ஏழு ரூபா. இதுவும் ஆறு கலர் பன்னெண்டு பீஸாக கவர் பேக்கெட்டில் வரும். இதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா பிளைனு. இது இந்த இடம் வந்து டபுள் பீஸ் தான். இது உங்களுக்கு பாக்ஸ் ஐட்டம் வரும். அஞ்சு கலர் பத்து பீஸ் வரும். இது ஸ்டார்டிங் உங்களுக்கு இருபத்தி ஒன்பது ரூபாய். இதே குவாலிட்டி பிரிண்ட்டு, இதே குவாலிட்டி பிரிண்ட்டு. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அஞ்சு கலர் பத்து பீஸாக வரும். இது உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஸ்டார்டிங் முப்பத்தி ஒரு ரூபாய். இதுக்கு அடுத்து இது வந்து பிரிண்ட்ல கொஞ்சம் ஹெவியா இருக்கும். இது பார்த்தீங்கன்னா ஸ்டார்டிங் உங்களுக்கு நாற்பது ரூபாயில இருந்து ஸ்டார்ட் ஆகும். இது பாக்ஸுக்கு பார்த்தீங்கன்னா ஆறுல இருந்து எட்டு கலர்ஸ் வந்து வரும். பாக்ஸுக்கு பத்து பீஸ் வரும். இதுக்கு அடுத்து இது பார்த்தீங்கன்னா அவுட்டர் எலாஸ்டிக்கு. இது எலாஸ்டிக் நல்லா ஃபிளெக்சிபிளா இருக்கும். இது ஸ்டார்டிங் பார்த்தீங்கன்னா நாற்பத்தி ரெண்டு ரூபாய். இதுவும் வந்து ஆறு டு எட்டு கலர்ஸ் வரும். இது பாக்ஸ் ஐட்டம், துணி நல்லா இருக்கும். இதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா ஜென்ஸு. ஜென்ஸில் ஸ்டார்டிங் வந்து அவுட்டர் எலாஸ்டிக்கு. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு முப்பத்தி மூணு ரூபாய் ஸ்டார்டிங். இதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா இதே ஜென்ஸில் இது வந்து இன்னர் எலாஸ்டிக். இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பாக்ஸுக்கு பத்து பீஸ் வரும். ஸ்டார்டிங் பார்த்தீங்கன்னா நாற்பத்தி அஞ்சு ரூபாய். இதுக்கு அடுத்து இதே குவாலிட்டி பார்த்தீங்கன்னா அவுட்டர் எலாஸ்டிக் வரும். இது எலாஸ்டிக் நல்லா கம்ஃபர்டபுளாகவே இருக்கும். இது பார்த்தீங்கன்னா ஸ்டார்டிங் உங்களுக்கு நாற்பத்தி அஞ்சு ரூபாய். இதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா ஜென்ஸில் ட்ரங்க்ஸ் வச்சிருக்கோம். இது வந்து ஸ்டார்டிங் பார்த்தீங்கன்னா எண்பத்தி மூணு ரூபாய். இது வந்து மினிமம் நீங்கள் அஞ்சு பீஸ் வாங்கிக்கலாம். பாக்ஸுக்கு பத்து பீஸ் பத்து கலர் வரும். மினிமம் நீங்கள் அஞ்சு பீஸ் வாங்கிக்கலாம். இதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா லேடிஸோட பிரேசியர் காட்டுறோம். ஃபர்ஸ்ட் பனியன் கிளாத்து. இது வந்து டபுள் லேயர். இது பிரிண்ட் போட்டது. ஸ்டார்டிங் பார்த்தீங்கன்னா இருபத்தி ஒரு ரூபாய். இது ஆமாங்கண்ணா.
பிரேசியர்.
இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆறு சைஸுமே ஒரே ரேட்டு தான். பாக்ஸுக்கு பன்னெண்டு பீஸ் இருக்கு. மினிமம் நீங்கள் பன்னெண்டு வேணாலும் வாங்கிக்கலாம். இதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா அதே குவாலிட்டி. இது வந்து டபுள் லேயர் தான். இது வந்து உங்களுக்கு பிளைன். இது வந்து உங்களுக்கு இருபத்தி ஏழு ரூபாய்.
இதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா காட்டன் பிரேசியர். இது பார்த்தீங்கன்னா டபுள் கிளாத் தான், கிராஸ் கட்டுன்னு சொல்லுவாங்க. இது பார்த்தீங்கன்னா முப்பத்தி அஞ்சு ரூபா. இதுல பிளாக் ஒயிட் சாண்டல் மட்டும்தான் இருக்கும். பாக்ஸுக்கு பன்னெண்டு பீஸ், ஒரு பீஸ் வந்து முப்பத்தஞ்சு ரூபா.
நல்ல ரேட்டுக்கு சேல் பண்ணலாங்க கொண்டு போனால்.
அண்ணா இது வந்து நீங்க அறுபது ரூபா வரை கொடுக்கலாம்.
பரவாயில்லைங்க.
இதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா பிரேசர் பனியன் கிளாத். இது வந்து சிங்கிள் லேயர். இது வந்து உங்களுக்கு நாற்பத்தி அஞ்சு ரூபா. இது பாக்ஸுக்கு ஆறு பீஸ் தான் வரும். நீங்க மினிமம் ஆறு வேணாலும் வாங்கிக்கலாம். இதுக்கு அடுத்து இதே இதுல பார்த்தீங்கன்னா இது வந்து டபுள் லேயர். இது வந்து ஒரு பீஸ் பார்த்தீங்கன்னா ஐம்பது ரூபா. தொண்ணூத்தஞ்சு நூறு மட்டும் ஐம்பத்தி ரெண்டு ரூபா. இதுவும் பாக்ஸுக்கு ஆறு பீஸ் தான். நீங்க மினிமம் ஆறு பீஸ் வேணாலும் வாங்கிக்கலாம். இதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா இது வந்து மோல்டிங்னு சொல்லுவாங்க. கட்டிங் இல்லாம வரும். டிஷர்ட்டு டாப்ஸுக்கெல்லாம் இது நிறைய வாங்குறாங்க. இது பார்த்தீங்கன்னா இதுவும் உங்களுக்கு பாக்ஸுக்கு ஆறு பீஸ் தான் வரும். உங்களுக்கு ஆறு எழுபத்தி அஞ்சு டு தொண்ணூறு வரைக்கும் எடுத்தீங்கன்னா அறுபத்தி அஞ்சு ரூபா. தொண்ணூத்தஞ்சு நூறு மட்டும் எழுபது ரூபா. பாக்ஸுக்கு ஆறு பீஸ் தான் வரும். இதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா ஃபோம் வச்சிருக்கோம். இது வந்து ஃபங்க்ஷன் பிரேசர்னு சொல்லுவாங்க. சிலர் வந்து டிஷர்ட்ஸ்க்கெல்லாம் வாங்குறாங்க. இது பார்த்தீங்கன்னா ஃபோம் வச்சிருக்கு. இது உங்களுக்கு ஸ்டார்டிங் எழுபது ரூபா. இதுவும் பாக்ஸுக்கு ஆறு பீஸ் தான் வரும். இது ஆறு சைஸுமே ஒரே ரேட்டு தான். இதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா ஸ்போர்ட்ஸ் ப்ரா, ஹூக் இல்லாமல் அப்படியே போடுறது. இது வந்து பிகினர்ஸ் நிறைய வாங்குவாங்க. ஸ்டார்டிங் பார்த்தீங்கன்னா ஐம்பது ரூபா. தொண்ணூத்தஞ்சு நூறு மட்டும் உங்களுக்கு ஐம்பத்தி ரெண்டு ரூபா. பாக்ஸுக்கு ஆறு பீஸ் தான். மினிமம் நீங்கள் ஆறு பீஸ் வாங்கிக்கலாம். இதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா ஸ்லிப்பு. ஸ்டார்டிங் ரேஞ்ச் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நாற்பது ரூபா. அட்ஜஸ்டபிள் ஸ்லிப்பு பாக்ஸுக்கு பத்து பீஸ் வரும். தொண்ணூத்தஞ்சு நூறு மட்டும் உங்களுக்கு அஞ்சு ரூபா அதிகமாக இருக்கும். பத்து கலர் வரும் உங்களுக்கு. இதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா பட்டை ஸ்ட்ராப் வச்சது. இது ஸ்டார்டிங் பிகினர்ஸ் புதுசாக ஸ்லிப்பு போடுறவங்களுக்கு இந்த டைப் நிறைய வாங்குவாங்க. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்டார்டிங் நாற்பத்தி அஞ்சு ரூபா. தொண்ணூத்தஞ்சு நூறு எடுத்தீங்கன்னா நாற்பத்தி எட்டு ரூபா. இதுக்கு அடுத்து இதை வந்து ஃபோல்டிங்னு சொல்லுவாங்க. அட்ஜஸ்டபிள் எதுவுமே இல்லாமல் பிளைனாக இருக்கும். இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்டார்டிங் நாற்பத்தி எட்டு ரூபா. இதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா இது அட்ஜஸ்டபிள். ஹைட் வேணா அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். பேக் நெக்கு பார்த்தீங்கன்னா இறங்கி இருக்கும். இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்டார்டிங் நாற்பத்தி எட்டு ரூபா. இது வந்து பன்னெண்டு பீஸ் வரும். இதுக்கடுத்து இது பார்த்தீங்கன்னா இதுவும் ஃபோல்டிங் தான். ஆனால் நெக்கு வந்து கொஞ்சம் இறங்கி இருக்கும், அட்ஜஸ்டபிள் மாதிரியே இருக்கும். இது பார்த்தீங்கன்னா ஸ்டார்டிங் உங்களுக்கு அறுபத்தி ஒரு ரூபா. இது வந்து நீங்க மினிமம் அஞ்சு பீஸ் வாங்கிக்கலாம். அதே குவாலிட்டியில பார்த்தீங்கன்னா அட்ஜஸ்டபிள் வச்சிருக்கோம். இது உங்களுக்கு அட்ஜஸ்டபிள் நல்ல ஃபிளெக்சிபிளாவே இருக்கும், எலாஸ்டிக் கம்ப்ளைண்ட் இல்லை. இது பார்த்தீங்கன்னா ஸ்டார்டிங் உங்களுக்கு அறுபத்தி மூணு ரூபாய். இதுவும் நீங்க அஞ்சு பீஸ் வேணாலும் வாங்கிக்கலாம். இதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா பிரா அட்டாச்சுன்னு சொல்லுவாங்க. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எண்பத்தி எட்டு ரூபாய் ஸ்டார்டிங். நீங்க பாக்ஸுக்கு அஞ்சு பீஸ் தான், நீங்க மினிமம் அஞ்சு பீஸ் வாங்கிக்கலாம். இதுவும் டபுள் பீஸ் தான். இதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா ஜென்ஸோட ஒயிட் பனியன். இப்ப ப இது பார்த்தீங்கன்னா எண்பதுல இருந்து தொண்ணூறு வரைக்கும் எடுத்தீங்க அப்படின்னா ஒரு கவருக்கு ஆறு பீஸ் இருக்கும். ஆறு பீஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இருநூத்தி முப்பது ரூபா. நூறு எடுத்தீங்கன்னா ஆறு பீஸ் வந்து இருநூத்தி நாற்பது ரூபா. கவருக்கு ஆறு பீஸ் இருக்கும்.
இதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா இதே குவாலிட்டியில கலர் இருக்கு. இது பார்த்தீங்கன்னா எண்பதுல இருந்து தொண்ணூறு வரைக்கும் எடுத்தீங்கன்னா ஆறு பீஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இரநூத்தி நாற்பது ரூபா. நூறு எடுத்தீங்கன்னா ஆறு பீஸ் இரநூத்தம்பது ரூபா. இதுவும் கவர்ல ஆறு கலர் வரும். இதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா குழந்தைங்களோடது. ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா பார்ன் பேபிலேருந்து த்ரீ மந்த்ஸ் போடுற சைஸ் வந்து ட்ராயர் பத்து ரூபா உங்களுக்கு. ஒரு கவர்ல பத்து இருக்கும். நீங்க மினிமம் பத்து வேணாலும் வாங்கிக்கலாம். பார்த்தீங்கன்னா குழந்தைங்களோட டாப் ஃப்ரண்ட்ல கட்டுறது. இது பார்த்தீங்கன்னா பார்ன் பேபில இருந்து ஒரு twenty to twenty five days போடலாம். பதினோரு ரூபா ஸ்டார்டிங். இதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா இது வந்து ஷோல்டர்ல கட்டுறது. இது உங்களுக்கு பதிமூணு ரூபாய். இதுக்கு அடுத்து இதுவும் ஃப்ரண்ட்ல கட்டுறது. அது ஃபர்ஸ்ட் கட்டினது வந்து ஸ்மால் சைஸ், இது கொஞ்சம் மீடியம் சைஸா இருக்கும். இது பார்த்தீங்கன்னா பதினஞ்சு ரூபாய். இதுவும் ஃப்ரண்ட்ல கட்டுறது தான். இதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா அதே டைப், இது பட்டன் வச்சது. இதுவும் உங்களுக்கு பதினஞ்சு ரூபாய். இதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா காட்டன்ல ஷோல்டர்ல கட்டுற டைப் வச்சிருக்கோம். இதுல வந்து குட்டி சைஸ் எடுத்தீங்க அப்படின்னா பன்னெண்டு பீஸ் வந்து நூத்தி எழுபது ரூபா. இல்ல பெரிய சைஸ் எடுத்தீங்கன்னா பன்னெண்டு பீஸ் வந்து இருநூத்தி முப்பது ரூபா. அடுத்து பாத்தீங்கன்னா காட்டன்ல சிலர் வந்து பட்டன் கேக்குறாங்க, அதனால இது வந்து காட்டன்ல பட்டன் வச்சிருக்கோம். இது பாத்தீங்கன்னா டசன் வந்து உங்களுக்கு இருநூத்தி இருபது ரூபா. இதுலயே அடுத்த குவாலிட்டி வச்சிருக்கோம். இது பாத்தீங்கன்னா டசன் வந்து இருநூத்தி நாற்பது ரூபா பன்னெண்டு பீஸ். இதுலயும் பாத்தீங்கன்னா பெரிய சைஸ் வச்சிருக்கோம். இது ஒரு பீஸ் வந்து பாத்தீங்கன்னா முப்பத்தி அஞ்சு ரூபா. இதுவும் வந்து பன்னெண்டு பீஸ் வரும். இதுக்கு அடுத்து பாத்தீங்கன்னா குழந்தைங்களுக்கு கவுன் வச்சிருக்கோம், பனியன் கவுன். இது வந்து பார்ன் பேபில இருந்து த்ரீ மந்த்ஸ் போடலாம். இது ஸ்டார்டிங் உங்களுக்கு இருபது ரூபாய். இதுக்கு அடுத்து பாத்தீங்கன்னா இது வந்து காட்டன் ஃப்ராகு, பேக் சைட்ல கட்டிக்கலாம். இது பாத்தீங்கன்னா காட்டன் உங்களுக்கு வந்து ஒரு பீஸ் வந்து முப்பது ரூபா. இது பன்னெண்டு பீஸ் வரும். இதுலயே பெரிய சைஸ் பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு பீஸ் முப்பத்தஞ்சு ரூபா. இதுவும் பேக் சைட்ல கட்டுற டைப். இதுக்கு அடுத்து பாத்தீங்கன்னா செட்டு வச்சிருக்கோம். செட்டு பாத்தீங்கன்னா ஸ்டார்டிங் வந்து கட்டுற டைப்பு கீழே டிராயரோடி வரும். உங்களுக்கு வந்து இருபத்தி மூணு ரூபாய் ஸ்டார்டிங். இதே டைப் வந்து பட்டன் வச்சிருக்கோம். பட்டன் பாத்தீங்கன்னா உங்களுக்கு இருபத்தி அஞ்சு ரூபா. உங்களுக்கு கவருக்கு பத்து பீஸ் இருக்கும். இது பாத்தீங்கன்னா இது முன்னாடி காட்டினது எல்லாமே உங்களுக்கு பாண்ட்ல இருந்து த்ரீ மந்த்ஸ் போடலாம். இது பாத்தீங்கன்னா உங்களுக்கு சிக்ஸ் மந்த்ஸ் வரை போடலாம். இது உங்களுக்கு பாக்ஸ் ஐட்டம் தான். இது வந்து நீங்க மினிமம் அஞ்சு பீஸ் வேணாலும் வாங்கிக்கலாம். பாக்ஸுக்கு பத்து இருக்கு. இது வந்து முப்பது ரூபா உங்களுக்கு. அதே டைப்ல பாத்தீங்கன்னா சிக்ஸ் மந்த் வரை போடுற அளவுக்கு பட்டன் டைப் வச்சிருக்கோம். இது வந்து முப்பத்தி அஞ்சு ரூபா உங்களுக்கு. அடுத்து பாத்தீங்கன்னா ஃப்ராக்ல செட்டு வச்சிருக்கோம். இது வந்து அறுபது ரூபாய். இது அஞ்சு பீஸ் தான் வரும். கவருக்கு நீங்க மினிமம் அஞ்சு எடுத்துக்கலாம். அடுத்து அதே டைப்ல பாத்தீங்கன்னா கை வச்சு இருக்கு. இதுவும் செட்டு தான். இதுவும் அறுபது ரூபாய். நீங்க மினிமம் அஞ்சு எடுத்துக்கலாம். இது இல்லாம பார்ன் பேபிக்கு வந்து தனியா கேப் வச்சிருக்கோம். கிளவுஸு, சாக்ஸு தனித்தனியா வச்சிருக்கோம். அது இல்லாம நீங்க செட்டா வேணும்னாலும் கிளவுஸ் கேப்பு செட்டா இருக்கு. அறுபது ரூபா. நீங்க மினிமம் அஞ்சு எடுத்துக்கலாம். அதே மாதிரி பேபி காலர் வச்சிருக்கோம்.
இதுவும் மினிமம் நீங்கள் அஞ்சு பீஸ் வாங்கிக்கலாம், பதினஞ்சு ரூபா ஒன்று. அடுத்து பார்த்தீங்கன்னா காட்டன்ல லங்கோடு டைப்பு. இது வந்து காட்டன். இது வந்து உங்களுக்கு டசன் பார்த்தீங்கன்னா நூற்றி முப்பது ரூபா. இதுலேயுமே பனியன் வச்சிருக்கோம். இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு பீஸ் வந்து பதினஞ்சு ரூபா, பத்து பீஸ் வரும். இது வந்து வி லங்கோடுன்னு சொல்லுவாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா இது வந்து யூ லங்கோடு. இது வந்து ஒரு பீஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இருபது ரூபாய். இதுவும் பத்து பீஸ் வரும். இது இல்லாமல் கிஃப்ட் பாக்ஸ் வச்சிருக்கோம். இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு டவல், ஒரு செட்டு, ஒரு சாக்ஸோடி வரும். இது பார்த்தீங்கன்னா ஒரு பாக்ஸ் உங்களுக்கு நூற்றி பத்து ரூபாய். மினிமம் நீங்கள் ஒரு பாக்ஸ் கூட வாங்கிக்கலாம். இதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா குழந்தைங்களுக்கு டிராயர் வச்சிருக்கோம். இந்த டிராயர் பார்த்தீங்கன்னா ஸ்டார்டிங் ஐம்பதுல இருந்து எழுபது வரை ஒரே ரேட்டு தான். உங்களுக்கு பன்னெண்டு பீஸ் பார்த்தீங்கன்னா நூற்றி எழுபது ரூபாய். இது பிளைன். இதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா ஜட்டி வச்சிருக்கோம். இது பார்த்தீங்கன்னா அறுபதுல இருந்து உங்களுக்கு எழுபது வரை எடுத்தீங்கன்னா நூத்தி தொண்ணூறு ரூபா பன்னெண்டு பீஸ். எழுபத்தஞ்சு எண்பது எடுத்தீங்கன்னா இரநூறு ரூபாய் பன்னெண்டு பீஸ் உங்களுக்கு. இதுக்கு அடுத்து அதே டைப்பு டிராயர் வச்சிருக்கோம். இதுல ஐம்பது ஐம்பத்தஞ்சு ஸ்டார்டிங் உங்களுக்கு நூத்தி தொண்ணூறு ரூபாய். அறுபதுல இருந்து எழுபது வரைக்கும் எடுத்தீங்கன்னா இரநூறு ரூபாய். எழுபத்தஞ்சு எண்பது எடுத்தீங்கன்னா உங்களுக்கு இருநூத்தி பத்து ரூபாய் பன்னெண்டு பீஸ் வரும். எண்பத்தஞ்சு தொண்ணூறு வேணாலும் நீங்க வாங்கிக்கலாம். இதுக்கு அடுத்து பாத்தீங்கன்னா குழந்தைங்களுக்கு ஒயிட் பனியன் வச்சிருக்கோம். ஸ்டார்டிங் அறுபதுல இருந்து எடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு டசன் வந்து இருநூத்தம்பது ரூபா. நீங்க மினிமம் அரை டசன் கூட வாங்கிக்கலாம். இதுக்கு அடுத்து பாத்தீங்கன்னா குழந்தைங்களுக்கு டவல் வச்சிருக்கோம், பேபி டவல். இதான் ஸ்டார்டிங் ஐம்பது ரூபா. நீங்க ஒரு கவர்ல அஞ்சு இருக்கும், மினிமம் அஞ்சு எடுத்துக்கலாம். இது இல்லாமையும் எங்கள்கிட்ட ஃபேன்சி டவல் இந்த டைப் இந்த டைப்லாம் வச்சிருக்கோம். நீங்க இதெல்லாம் சிங்கிள் கூட எடுத்துக்கலாம். பாத்தீங்கன்னா டவல் இதுதான் இருக்கிறதுல குட்டி சைஸ். இது வந்து லஞ்சுக்கு யூஸ் பண்ணலாம், ஹேண்ட் துடைக்கிறதுக்கு யூஸ் பண்ணலாம். இது பாத்தீங்கன்னா ஸ்டார்டிங் இருபது ரூபாய். இதுக்கு அடுத்து டவல் பாத்தீங்கன்னா இது வந்து இருபத்தஞ்சுக்கு ஐம்பது சைஸு. இதுல நாலு இருக்கு. ஒரு பீஸ் பாத்தீங்கன்னா இருபத்தஞ்சு, நாலு வந்து நூறு ரூபாய். ஒரே கலர்ல நீங்க நாலு எடுத்துக்கணும். இதுக்கு அடுத்து பாத்தீங்கன்னா இது செக்குடு போட்ட டவல். இது ஒரு டவல் பாத்தீங்கன்னா முப்பத்தி ரெண்டு ரூபாய். இதுக்கு அடுத்து பாத்தீங்கன்னா இது முறுக்கு நூல் டவல்னு சொல்லுவாங்க. இது வந்து உங்களுக்கு முப்பதுக்கு அறுபது சைஸ் வரும். இது வந்து உங்களுக்கு அறுபது ரூபா. மினிமம் நீங்க ஆறு பீஸ் எடுத்துக்கலாம். கட்டுக்கு பன்னெண்டு இருக்கும். இதுக்கு அடுத்து பாத்தீங்கன்னா இது வந்து முறுக்கு நூல் டவல் மாதிரி டிசைன் போட்டிருக்காங்க. ஆனா இது நல்லா சாஃப்டா இருக்கும். இது பாத்தீங்கன்னா உங்களுக்கு எண்பது ரூபாய். அடுத்து பாத்தீங்கன்னா இது ஒயிட் பிரிண்ட் டவல். இது நீங்க பேபி துவட்டுறதுக்கு கூட யூஸ் பண்ணலாம். நார்மலாவே வந்து பாத் டவலா யூஸ் பண்ணலாம். குவாலிட்டி ரொம்ப நல்லா இருக்கும். இது பாத்தீங்கன்னா ஒரு பீஸ் வந்து எண்பத்தஞ்சு ரூபாய். இதுக்கு அடுத்து பாத்தீங்கன்னா நைட்டி வச்சிருக்கோம். இது வந்து ஃப்ரில்லு. இதுல வந்து zip, Titanic type, piping nighty, collar எல்லாமே வச்சிருக்கோம். எக்ஸல் பாத்தீங்கன்னா நூத்தி அறுபது ரூபா. டபுள் எக்ஸல் பாத்தீங்கன்னா நூத்தி எழுபது ரூபா. இது பாத்தீங்கன்னா ஃப்ரில்லு, ஜிப்ல ஃப்ரில்லு. இதுக்கு அடுத்து பாத்தீங்கன்னா பைப்பிங் டைப் இருக்கு, டைட்டானிக் டைப் இருக்கு, காலர் இருக்கு, ஜிப். நீங்க எந்த டைப் வேணா எடுத்துக்கலாம். டிசைனுக்கு அஞ்சு பீஸ் மினிமம் எடுத்துக்கணும்.
வச்சிருக்கோம். இது வந்து நார்மல் டூ வே, ரெண்டு பக்கம் ஸ்ட்ரெச் ஆகும். இது வந்து எக்ஸ்எல் டபுள் எக்ஸ்எல் ரெண்டுமே உங்களுக்கு எழுபத்தி அஞ்சு ரூபாய். எங்கள்கிட்ட பதினாலு கலர் இருக்கு. கலர் சார்ட் அனுப்புவோம். நீங்க அதுல இருந்து அஞ்சு கலர் செலக்ட் பண்ணி எடுத்துக்கலாம். மினிமம் அஞ்சு பீஸ் வாங்கிக்கலாம். இதுக்கு அடுத்து பாத்தீங்கன்னா இது வந்து லைக்ரா ஃபோர் வே ஸ்ட்ரெச். இது வந்து four way legging. X L double X L ரெண்டுமே நூத்தி ஐம்பது. எங்ககிட்ட பத்து கலர்ஸ் இருக்கு. கலர் சார்ட் அனுப்புவோம். நீங்க மினிமம் த்ரீ பீஸ் செலக்ட் பண்ணி வாங்கிக்கலாம். இதுக்கு அடுத்து பாத்தீங்கன்னா எங்ககிட்ட பாவாடை இருக்கு. ஸ்டார்டிங் பாத்தீங்கன்னா அறுபத்தி அஞ்சு ரூபாய். மினிமம் நீங்க பதினஞ்சு பாவாடை எடுத்துக்கணும். ஏழு பாட்டு எழுபத்தி அஞ்சு, எட்டு பாட்டு எண்பத்தி அஞ்சு. ஸ்டார்டிங் அறுபத்தி அஞ்சுல இருந்து எண்டிங் பாத்தீங்கன்னா உங்களுக்கு நூத்தி முப்பத்தஞ்சு ரூபா வரை வச்சிருக்கோம். இதுக்கு அடுத்து பாத்தீங்கன்னா லுங்கி வச்சிருக்கோம். ஸ்டார்டிங் வந்து எழுபது ரூபாய். மினிமம் அஞ்சு எடுத்துக்கலாம். ஒரு கட்டுக்கு இருபது இருக்கும். இதுக்கு அடுத்து பெட்ஷீட்டு. இது வந்து ஒருத்தர் போத்துறது சிங்கிள் காட். இது பாத்தீங்கன்னா ஒரு பெட்ஷீட் வந்து நூத்தி அறுபது ரூபாய். நீங்க மினிமம் மூணு பீஸ் எடுத்துக்கலாம். இதுக்கு அடுத்து இது வந்து ரெண்டு பேர் போத்துறது, அறுபதுக்கு தொண்ணூறு சைஸ், டபுள் கட் இரும்பு கட்டல் சைஸ். இது பாத்தீங்கன்னா உள்ள வந்து ரெண்டு பெட்ஷீட் இருக்கு. ரெண்டு பெட்ஷீட் சேர்த்து உங்களுக்கு இருநூத்தி முப்பத்தஞ்சு ரூபாய். ஒரே கலர்ல நீங்க ரெண்டு எடுத்துக்கணும். மினிமம் ரெண்டு செட் எடுத்துக்கலாம். இதுக்கு அடுத்து பாத்தீங்கன்னா இது வந்து காட்டன் காட்டன் பெட்ஷீட். இதுவுமே அறுபதுக்கு தொண்ணூறு, ரெண்டு பேர் போத்தலாம். காட்டன் துணி நல்லா இருக்கும். இது வந்து உங்களுக்கு நூத்தி எண்பது ரூபா. மினிமம் நீங்க மூணு பீஸ் எடுத்துக்கணும். இது சென்னிமலை பெட்ஷீட்டு கோவிந்தராஜான்னு சொல்லுவாங்க. இதுவும் டபுள் கட் அறுபதுக்கு தொண்ணூறு தான். உங்களுக்கு ரெண்டு சைடு வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். நல்லா குளிர் தாங்கும். இது உங்களுக்கு இரநூத்தி நாற்பது ரூபா. நீங்க மினிமம் மூணு பீஸ் எடுத்துக்கணும். எங்ககிட்ட இருக்க ஐட்டம் எல்லாமே காட்டணும். நீங்க வந்து வேற ஏதாவது டீட்டெயில்ஸ் வேணாலும் நீங்க வாட்ஸ்அப்ல கூப்பிடலாம். எதா இருந்தாலும் மினிமம் குவான்டிட்டி எடுத்துட்டீங்க அப்படின்னா நாங்க கொரியர் பண்ணுவோம். Thank you.